தவ வாழ்க்கை மேற்கொண்டவரான தூய அந்தோணியார். குருவாக அருள் பொழிவு பெற்ற பின்னர் தூய அந்தோணியார் அபேயில் விருந்தினர்களை கவனிக்கும் பொறுப்பினை ஏற்றுக்கொண்டார். அப்போதுதான் பிரான்சிஸ்கன் சபையை சார்ந்த 5 துறவிகளை சந்திக்கும் வாய்ப்பினை பெற்றார். 1219ஆம் ஆண்டு முஸ்லிம் மக்களுக்கு மறைப்பணியாற்றுவதற்காக மொராக்கோ நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த தூய பிரான்சிஸின் சீடர்கள் 5 பேரை அவர் சந்தித்தார். அவர்களின் வாழ்வு, நற்செய்தி விழுமியங்களின் அடிப்படையில் அவர்கள் ஆற்றிய பணி, செயல், வாழ்க்கை முறை என அனைத்தும் தூய அந்தோணியாரை மிகவும் கவர்ந்தது. 1220ஆம் ஆண்டு மொராக்கோவிற்கு பணியாற்றச் சென்ற அந்த 5 மறைப்பணியாளர்களும் இறந்து விட்டதாக தூய அந்தோணியாருக்கு செய்தி கிடைத்தது. இதனால் தூய அந்தோணியார் மிகவும் வருத்தமுற்றார். இறந்த அந்த 5 பேரின் எஞ்சிய உடல்களானது போர்த்துக்கல்லுக்கு கொண்டு வரப்பட்டு மறைசாட்சிகளின் புனித பொருள்களாக ஆலயத்தில் வைக்கப்பட்டது. அப்போதைய அரசன் கோயிம்ஃப்ரா திருச்சிலுவை ஆலயத்தில் அவர்களது புனித பொருட்களை வைக்க கட்டளையிட்டான். இந்த நிகழ்வு தூய அந்தோணியாரை மிகவும் கவர்ந்தது. தானும் அந்த பிரான்சிஸ்கன் மறைப்பணியாளர்களைப் போல கிறிஸ்துவுக்கான மறைச்சாட்சியாக வாழ வேண்டும் என்று ஆவல் கொண்டார். அத்தகைய வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆழமாக தியானித்தார். எனவே பிரான்சிஸ்கன் துறவியாக மாறி கிறிஸ்துவின் சிலுவையை தானும் சுமந்து கொண்டு அவரை பின்பற்ற வேண்டும் என்றும் மறை சாட்சியாக மரிக்க வேண்டும் என்றும் விருப்பம் கொண்டார். தூய அகுஸ்தின் சபை துறவியாக தனது வாழ்வு சாதாரணமானதாக இருப்பதாகவும் மறைசாட்சிகளாக மரித்த அந்த ஐவரின் வீர வாழ்க்கையைப் போல தனது வாழ்வு அமைய வேண்டும் என்றும் விரும்பினார். எனவே தான் சார்ந்திருந்த அகுஸ்தினார் சபையை விட்டு விலகி தூய பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்தார். தூய பிரான்சிஸ் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை நன்கு அறிந்து அச்சபையின் துறவற வாடையை பெற்றார். அங்குதான் பெர்னாந்து என்ற தனது இயற்பெயரை மாற்றி அச்சபையில் வாழ்ந்த புனிதரான வனத்து அந்தோணியாரின் பெயரை தனது பெயராக ஏற்றுக்கொண்டார். தனது துறவற வாழ்வு முழுவதும் ஏராளமான புண்ணியங்களையும் ஒருத்தல்களையும் மேற்கொண்டார் தூய அந்தோணியார்.
கடுமையான தவம், செபம், ஒறுத்தல்கள், நற்செயல்கள் போன்றவற்றை செய்தார். தனது சிறு தவ முயற்சிகளின் வழியாக எண்ணற்ற செயல்களை செய்தார். துறவற வாழ்வு என்பது வெறும் வார்த்தைப்பாடுகளுக்கான வாழ்வு மட்டுமல்ல, நமது குறிக்கோளை பொறுத்தது. நமது குறிக்கோள் என்பது இயேசுவை பின்பற்றுவது. கற்பு, ஏழ்மை, கீழ்ப்படிதல் வார்த்தைப்பாடுகளை ஏற்று அவரைப் போல் மாறுவது. இயேசுவே துறவற வாழ்வின் இதயம். இயேசுவுடனான உறவு அவரது சீடர்களைப் போன்ற உறவு. தனியாக வாழ்வதல்ல, மாறாக ஒரு குழுவாக வாழ்வதே துறவு. இன்று துறவரத்தை ஏற்காமல் வாழும் பொது நிலையினரும் கூட இவ்வார்த்தைப்பாடுகளை கடைபிடிக்கின்றனர். இயேசுவை பின்பற்றும் சீடருக்கு இருக்க வேண்டிய தகுதிகளாவன: தலைவராம் இயேசுவை பின்பற்றுதல், அர்ப்பண வாழ்விற்கான அழைப்பு பெறல், அவரை மாதிரியாக கொள்ளுதல், அர்ப்பணம், பொறுப்பு கொண்டவராக இருத்தல், முன்னோக்கி செல்லக்கூடியவராதல், அனுசரித்து வாழ்தல் போன்ற நற்பண்புகள் கொண்டவராக இருக்க வேண்டும். துறவற வாழ்வின் புதையல் இயேசு. அப்புதையல் இருக்கும் வளமிக்க நிலம் துறவற வாழ்வு. இயேசுவை மனதால் நினைப்போம், இதயத்தால் உணர்வோம், வாழ்வில் அவரைப் போல் மாறுவோம்.